ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து ஒரு சஹாபி யுத்தத்திற்கு அனுமதி கேட்டார். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? உனக்கு பெற்றோர் இருக்கிறதா? ஆம் என்றார். வருவது வாலிபர், ஒரு இளம் துடிப்பானவர் வந்து புனித போருக்காக மார்க்கத்துக்காக உயிரை கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ்விடம் அனுமதி கேட்கிறார். அப்போது ரசூலுல்லாஹ்வுடைய கேள்வி என்ன இருந்தது? உனக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா? ஆம். அப்படியா? ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அவர்கள் இருவர்களுக்கும் நீ பணிவிடை செய்வதிலே உன் ஜிஹாதை செய்து கொள் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். பெற்ற தாய்க்கும் தந்தைக்கும் நீ செய்கின்ற உதவிகள் அது எதுவாக இருக்கட்டும், தேங்காய் விருதி கொடுப்பதாக இருந்தாலும் சரிதான், கொச்சிக்காய் வெட்டி கொடுப்பதாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருக்கட்டும், லேசான வேலையாக இருக்கட்டும், நமக்காகத்தானே என்னை பெத்த காலத்திலிருந்து என் தாய் கஷ்டப்பட்டால் என் கண் முன்னே இதற்கு பிறகாவது அவள் கஷ்டப்படாமல் இருக்க எனக்கு 30 வருடம் எனக்கு அவள் சேவை செய்திருக்கிறார், நான் அவளுக்கு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் சேவை செய்கிறேன் என்று அந்த சேவையை நீ செய்வது அது ஜிஹாத், புனித போர். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார். அதிலே தாயா தகப்பனா என்றார். கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நான் அதிகம் கூட இருந்து உதவி செய்வதற்கு மிக பொருத்தமானவர் யார் என்று கேட்டார். தன் தாயோடு வாழாதவர் ரசூலுல்லாஹ், தன் தகப்பனோடு வாழாதவர் ரசூலுல்லாஹ். தாய் தகப்பன் என்று உணர்ந்து தாய் தகப்பனுடைய பாசத்தை நுகராத அந்த வயதிலேயே தாய் தகப்பனை இழந்தவர், குழந்தை பருவத்தில் இழந்த அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயின் பெருமதியை தகப்பனின் பெருமதியை சொல்கிறார்கள். அனாதையாக வளர்ந்தவர், நீ மிகவும் உதவி ஒத்தாசை செய்வதற்கு மிக தகுதியானவர் உன் தாய். திருப்பி யார் யா ரசூலுல்லாஹ், உன் தாய். திருப்பி யார் யா ரசூலுல்லாஹ், உன் தாய். திருப்பி யார் யா ரசூலுல்லாஹ், உன் தகப்பன் என்று நாலாவது முறைதான் தகப்பனாரை சொன்னார்கள். காரணம், தகப்பன் ஆண், ஆணின் உடம்பிலே அவனுக்கு பலகீனம் வந்தாலும் அவன் 80 வயதிலும் திருமணம் செய்வான். உடம்பில் பலம் இருந்தால் 51 வயசு, 52 வயசு, 55 வயதிலே உடம்பிலே ஹோமோன்கள் எல்லாம் மாற்றம் அடைகிறது. பெண்ணுக்குத்தான், ஆணுக்கல்ல. ஆண் தெம்பாக இருப்பார். தேவை என்றால் எலும்பு பலகீனப்பட்டுக் கொண்டு போகும். அது வயது முதிய எல்லோருக்கும் நடப்பது, உலகத்தில் அல்லாஹ்வின் படைப்பு அனைத்துக்கும் நடப்பது. ஆனால் உன் தாயை எப்போதும் கண்காணித்துக் கொண்டே இரு, அது ஜிஹாதுக்கு சமன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெவ்வேறு விதமாக சொன்னார்கள். அப்படியான புனித போர் செய்வதற்கு ஈக்குவலான அந்த தாய்க்கு சேவை செய்கின்ற பணி.